இன்றைய மன்னா. உன் பாதத்தை எண்ணெயில் தோய்த்தல். வேத வசனங்கள். ஆதியாகமம் 49:20. ஆசேருடைய ஆகாரம் கொழுமையாயிருக்கும். ராஜாக்களுக்கு வேண்டிய ருசிவர்க்கங்களை அவன் தருவான். உபாகமம் 33:24. ஆசேரை குறித்து, ஆசேர் புத்திரபாக்கியமுடையவனாய் தன் சகோதரருக்கு பிரியமாயிருந்து தன் காலை எண்ணெயிலே தோய்ப்பான். வசனம் 25. உன் நாட்களுக்கு தக்கதாய் உன் பெலனும் இருக்கும் என்றான். ஊழியத்தின் வார்த்தைகள். இது நிச்சயமாக ஒருவக பேச்சு. பாதத்தை எண்ணெயில் தோய்ப்பதன் ஆவிக்குரிய முக்கியத்துவம் ஆவியால் நிறைந்திருப்பதாகும். மாதிரியலில் எண்ணெய் என்பது தேவனின் ஆவியை குறிக்கிறது. ஆசேரிடம் வெறும் எண்ணெய் துளி இல்லை, ஆனால் அவன் கால்களை தோய்க்கும் அளவுக்கு போதுமானதாக இருந்தது. இதன் பொருள் ஆசேரில் நமக்கு ஆவியின் வளமான ஏராளமான நிரப்பீடு உள்ளது. பிலிப்பியர் 1:19. ஓ, நாம் எண்ணெயில் நடக்க முடியும். நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமும் விஞ்சிய கிருபையும் ஜீவனின் வளமான வழங்கீடும் ஆவியின் மிகுதியான நிரப்பீடும் இருக்கும்போது நமக்கு முழுமையான சமாதானத்துடன் இளைப்பாறுதல், பலம், பாதுகாப்பு மற்றும் போதுமானதன்மையையும் பெற்றிருக்கிறோம். பிலிப்பியர் 4:11-13 இல் அப்போஸ்தலன் பவுலின் அனுபவம் இதுதான். அவர் எந்த சூழ்நிலையிலும் மனநிறைவாய் இருந்தார். இந்த வாரம் நான் எண்ணெயில் நடக்கிறேன், எனக்கு திருப்தி, சமாதானம் மற்றும் இளைப்பாறுதலை பெற்றிருப்பது போன்ற ஆழமான உணர்வு எனக்கு இருந்தது என்பதற்கு நான் சாட்சியமளிக்க முடியும். நான் முழுவதும் பெலத்தாலும் நிறைந்திருக்கிறேன். இதனால் எனக்கு பாதுகாப்பும் போதுமான தன்மையும் இருக்கிறது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், எனக்கு எந்த தாழ்ச்சியும் பற்றாக்குறையோ அல்லது குறைவோ இல்லை. சங்கீதம் 23:1. உங்களுக்கு இந்த பாதுகாப்பும் போதுமான தன்மையும் இருக்கிறது என்று சொல்ல உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா? அல்லது இன்று காலை உங்கள் மனைவி உங்களுக்கு ஒரு கடினமான நேரத்தை கொடுத்தார் என்றும் நீங்கள் அதை அரிதாகவே தாங்கிக் கொண்டீர்கள் என்றும் சொல்வீர்களா? இன்று காலை என் மனைவி எனக்கு ஒரு கடினமான நேரத்தை கொடுத்தார். ஆனால் நான் ஆழமான எண்ணெயில் ஆவியானவரில் நடந்ததற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போது எனக்கு இளைப்பாறுதல், சமாதானம், பாதுகாப்பு, பலம் மற்றும் போதுமான தன்மை இருக்கிறது. என் பலம் என் நாட்களைப் போலவே நீடிக்கும். என் நாட்களைப் போலவே என் இளைப்பாறுதலும் என் பாதுகாப்பும் என் போதுமான தன்மையும் இருக்கும் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். இது ஆசேரின் அனுபவம் ஆகும். ஆமென்.